திருவனந்தபுரம் பத்மநாபசுவாமி மறைந்த செல்வத்தின் மர்மம். கேரளாவின் இதயமாக விளங்கும் திருவனந்தபுரம் நகரம் பசுமை, மழைமணம், கடல் காற்று இவை அனைத்தும் கலந்த ஒரு ஆன்மீக நகரம். இந்த நகரத்தின் மத்தியில் உலகின் பெரும் அதிசயங்களில் ஒன்றான பத்மநாபசுவாமி கோவில் அமைந்துள்ளது. இது ஒரு சாதாரண கோவில் அல்ல, ஒரு மர்மமிகு புனித தலமாகும். கோவிலின் உள்ளே நம்மால் கண்களால் காண முடியாத அளவு செல்வமும் ரகசியங்களும் மறைந்த வரலாறும் நிறைந்துள்ளது. பத்மநாபன் என்பவர் விஷ்ணுவின் ஒரு அவதாரம். அவர் தாமரை மலர் மீது நித்திரை கொள்ளும் நிலையில் ஆதிசேஷன் மீது படுத்திருக்கும் உருவம் கொண்டவர். இந்த ஆலயத்தின் வரலாறு ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் பழமையானது என்று கூறப்படுகிறது. ஆனால் இன்றைய கோவில் உருவம் பெற்றது திருவாங்கூர் மன்னர் மார்த்தாண்ட வர்மா காலத்தில். மார்த்தாண்ட வர்மா விஷ்ணுவை தமது குடும்பத்தின் கடவுளாக ஏற்றுக்கொண்டார். அவருடைய ஆட்சி காலத்தில்தான் இந்த கோவில் மிகுந்த செல்வத்துடன் வளம் பெற்றது. ஒரு நாள் மன்னர் வேட்டைக்கு சென்றிருந்த போது ஒரு யோகியை சந்திக்கிறார். அந்த யோகி ஒரு விதமான தெய்வீக ஒளியுடன் பேசுகிறார். நான் பத்மநாபன், இங்கே ஒரு கோவில் எழ வேண்டும் என்று சொல்கிறார். சில நொடிகளில் அந்த யோகி மறைந்து விடுகிறார். மன்னர் அதையே தெய்வீக அடையாளமாக கருதி பத்மநாபசுவாமி கோவிலை கட்டத் தொடங்குகிறார். மன்னர் தனது முழு இராச்சியத்தையும் ஸ்ரீ பத்மநாபனுக்கு அர்ப்பணித்து விட்டேன் என்று அறிவிக்கிறார். இதனால் திருவாங்கூர் இராச்சியம் தாஷ்யம் என்ற வடிவில் விஷ்ணுவின் உடைமை என்று கருதப்பட்டது. கோவிலின் கல் சுவர்கள், பொன் தாமிர கதவுகள், துல்லியமான வடிவங்கள் அனைத்தும் அந்த காலத்தின் திறமையை காட்டும் சாட்சிகளாகும். ஆனால் இந்த ஆலயத்தின் உண்மையான அதிசயம் அதன் பூமிக்கடியில் இருக்கும் அறைகள், அதாவது வால்ட்கள். வால்ட் மொத்தம் ஆறு பெரிய வால்ட்களில் பல டன் தங்க நாணயங்கள், வைரங்கள், கற்கள், பழங்கால கிரீடங்கள், தெய்வங்களின் ஆபரணங்கள் அனைத்தும் அடங்கியுள்ளன. இவை நூற்றாண்டுகளாக யாராலும் திறக்கப்படாமல் இருந்தன. இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு இந்தியாவின் உச்ச நீதிமன்றம் ஒரு உத்தரவின் அடிப்படையில் சில வால்ட்களை திறக்க அனுமதி அளித்தது. அந்த சாமயம் கோவிலின் வால்ட்களை திறந்த குழுவினர் பார்த்தது அவர்களே நம்ப முடியாத அளவுக்கு அதிசயமானது. ஒரு அறையில் ஒரே அறையிலேயே ஒரு லட்சம் கோடி ரூபாய் மதிப்புள்ள தங்கம் மற்றும் வைரங்கள் இருந்ததாக கூறப்படுகிறது. ஆனால் அதில் ஒன்றான வால்ட் பி என்ற கதவு மட்டும் இன்று வரை திறக்கப்படவில்லை. வால்ட் பி கதவு மிகவும் மர்மமானது. அந்த கதவு இரும்பு, வெண்கலம், பாம்பின் வடிவம் போன்ற சின்னங்களால் அலங்கரிக்கப்பட்டது. புராண கதைகளில் அந்த கதவு நாகராஜாவின் கதவு என்று அழைக்கப்படுகிறது. இதை திறக்க முயன்றவர்கள் திடீரென விபத்துக்குள்ளானார்கள் அல்லது உயிர் இழந்ததாக கூட சில கதைகள் கூறுகின்றன. ஆன்மீகர்கள் சொல்வது, இந்த கதவு மனித சக்தியால் அல்ல, விஷ்ணுவின் ஆசீர்வாதத்தால் மட்டும் திறக்க முடியும் என்று. கோவிலின் செல்வம் பற்றி பலர் விவாதித்தனர். ஆனால் திருவாங்கூர் ராஜ குடும்பம் கூறியது தெளிவானது. இந்த செல்வம் விஷ்ணுவின் உடைமை, இது மனிதர்கள் பயன்படுத்துவதற்கல்ல. அதனால்தான் இன்று வரை கோவிலின் பொக்கிஷம் யாராலும் தொடப்படவில்லை. அரசு கூட அதன் மேல் உரிமை கோரவில்லை. ஏனெனில் இது தெய்வ சொத்து என்று நம்பப்படுகிறது.
பத்மநாபசுவாமி கோவில் உலகின் மிகவும் செல்வம் வாய்ந்த ஆலயம் என்று அறியப்படுகிறது. ஆனால் அதன் மகத்துவம் செல்வத்தில் அல்ல, அதன் ஆன்மீக ஆற்றலிலும் பக்தர்களின் நம்பிக்கையிலும் தான் இருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இங்கு வந்து நித்திரை கொள்ளும் விஷ்ணுவின் முகத்தை காண முயற்சிக்கிறார்கள். அந்த முகம் பார்த்தவுடன் மனதுக்குள் ஒரு அமைதி, ஒரு புனிதம் பரவி விடுகிறது. இந்த கோவில் ஒரு மர்மம் மட்டுமல்ல, மனிதனின் நம்பிக்கை, பக்தி, பணிவு ஆகியவற்றின் அடையாளம். திருவனந்தபுரம் நகரம் இன்னும் இன்று வரை அந்த தெய்வீக ஆற்றலால் மூடப்பட்டுள்ளது போல தோன்றுகிறது. இரவில் கோவிலின் மணி ஓசை ஒலிக்கும் போது காற்றில் கலக்கும் துளி ஒலி கூட ஓம் நமோ நாராயணாயா என்று கூறுவது போல இருக்கும். பத்மநாபசுவாமி கோவிலின் கதவு திறந்தாலும் திறக்காவிட்டாலும் அதன் ரகசியம் மனிதனின் நம்பிக்கையில், அதன் தெய்வீக கண்ணோட்டத்தில் என்றென்றும் உயிருடன் வாழும். திருவனந்தபுரம் நகரம் ஒரு காலத்தில் ஒரு சிறிய கிராமம்தான். அந்த கிராமத்தை காப்பதற்காக மகாயோகி ஆனந்தநாதர் தபசில் இருந்தார். அவர் விஷ்ணுவின் தீவிர பக்தர். ஒரு நாள் அவர் தியானத்தில் லட்சணமான ஒளி பளபளப்பாக பாய்ந்து வந்தது. அது மகா ஆதிசேஷன் விஷ்ணுவை தலையில் சுமந்து பூமிக்கு தங்கும் தருணம். அந்த இடத்தில்தான் ஆனந்தநாதர் விஷ்ணுவை தரிசனம் செய்து, நீ இங்கு நிலைத்திரு, திருவனந்தபுரம் மக்கள் எப்போதும் உன்னை அடையட்டும் என்று ஆசீர்வதித்தார். விஷ்ணு ஆனந்தநாதரின் தபசை கண்டு மகிழ்ந்து ஆனந்த பத்மநாபன் என்ற ரூபத்தில் அங்கு நித்தியமாக தங்கிவிட்டார். இன்றும் திருவனந்தபுரம் பத்மநாபசுவாமி கோவில் அந்த யோகியின் ஆசீர்வாதத்தின் அடையாளம். ஆனந்தநாத சுவாமி யாரோ ஒரு யோகி அல்ல. அவர் பக்தி, தியானம், அமைதி எனும் மூன்றின் உருவம்.